Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த PM kisan திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த PM kisan திட்டத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த எத்தனை பேருக்கு தவணை தொகை வந்து கிடைக்கும், இந்த தவணை தொகை, அதாவது இந்த PM kisan திட்டத்தோட 21வது தவணை தொகை யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், யார் யாருக்கெல்லாம் கிடைக்காது, இந்த தவணை தொகை உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் அதற்கு என்னென்ன விஷயங்கள்லாம் செஞ்சுருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து செய்யக்கூடாது, இதை பற்றின அறிவிப்பு மத்திய அரசாங்கத்தோட இதை பற்றின அறிவிப்பு வந்து என்ன அறிவிப்பு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் இந்த PM kisan திட்டத்தோட ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசு இந்த PM kisan திட்டம், இந்த கிசான் திட்டத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த எத்தனை நபருக்கு இந்த தவணை தொகை கிடைக்கும் அப்படின்றது நிறைய பேரோட கேள்விகளாக இருக்குது. ஸோ 21வது தவணை தொகை அப்படின்றது இந்த மாதம் கூடிய விரைவில் வந்து நமக்கு கிடைக்க போகுது. இந்த தவணை தொகை யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், அது கிடைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து எப்படி அப்ளை பண்ணணும், நம்மளோட விவசாய கார்டு வந்து ரெனியூவல் பண்ணுறது எப்படி, வந்து இதோட ப்ரொசீஜர் வந்து என்ன பண்ணினா நமக்கு சீக்கிரமாக இந்த 2000 ரூபாய் அப்படின்றது கிடைக்கும் அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ ஏழை விவசாயிகள் அனைவருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வருடந்தோறும் கிட்டத்தட்ட 6000 ரூபாய் வரை உங்களுக்கு PM kisan திட்டத்தின் மூலமாக உங்களுக்கு பணம் கிடைக்கும். ஸோ இந்த வருடத்திற்கான, அதாவது ஆல்மோஸ்ட் வந்து நவம்பரில் வரக்கூடிய இந்த PM kisan திட்டத்தின் மூலம் 2000 ரூபாய் அப்படின்றது நம்ம டிசம்பர் அப்படின்றதுலேயே வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் ஒரு சிலருக்கு வந்திருக்கு, ஒரு சிலருக்கு வரல. இந்த 21வது தவணை யார் யாருக்கெல்லாம் வரலையோ அவங்க வந்து என்ன பண்ணலாம், மீண்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த PM kisan திட்டத்தில் ஒரு சிலரோட பெயர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்கு. அந்த பெயர்களை நீங்கள் மீண்டும் அந்த PM kisan திட்டத்தில் எப்படி வந்து சேர்க்கலாம் அப்படின்றது தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பெண்கள், விவசாயிகள், மூத்த குடிமக்கள், நடுத்தர வர்க்க மக்கள் என பல்வேறு தரப்பு மக்களுக்கு மத்திய அரசு பலவித நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. விவசாயிகளுக்காக அரசு நடத்தும் திட்டங்களில் PM kisan திட்டம் மிகவும் பிரபலமான ஒரு திட்டமாகும். பிரதம மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனா. ஸோ இந்த திட்டத்தோட முழு பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுதான். ஸோ பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா விவசாயிகளுக்கு நிதி ஆதரவு அளிக்க மத்திய அரசால் நடத்தப்படும் ஒரு தனித்துவமான திட்டமாகும். இதன் மூலம் நாடு முழுவதும் உள்ள லட்சக்கணக்கான விவசாயிகளுக்கு நேரடி நிதி உதவி வழங்கப்படுகின்றன. இந்த திட்டத்தின் நோக்கம் விவசாயம் தொடர்பான செலவுகளை குறைப்பதும் விவசாயிகளுக்கு ஒரு நிலையான வருமான ஆதாரத்தை வழங்குவதும் ஆகும். இந்த திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் 6000 ரூபாய் நிதி வழங்குகிறது.
இது 2000 என்ற 3 தவணை தொகைகளாக அவர்களது வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்படுகிறது. பிரதம மந்திரியோட இந்த PM Kisan திட்டத்தின் தகுதி அளவுகோல்கள், இந்த திட்டத்தின் பலன்களை பெற இதற்கான தகுதி அளவுகோல்களை பூர்த்தி செய்வது மிக முக்கியமாகும். இந்த திட்டத்தின் மூலம் பலன் பெற விரும்பும் விவசாயிகள் தனது பெயரில் சாகுபடி செய்யக்கூடிய நிலத்திற்கான ஆவணங்களை கொண்டிருக்க வேண்டும். அந்த நிலத்தின் உண்மையான உரிமையாளராக இருக்க வேண்டும். ஆதார் அட்டை வங்கி கணக்குடன் இணைப்பது, KYC செயல்முறை நிறைவு செய்வது மற்றும் நில சரிபார்ப்பு வெற்றிகரமாக முடிப்பது ஆகியவை கட்டாய நிபந்தனையாகும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த நிலத்தோட உரிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முழுவதுமே உங்களுக்கானதாக இருக்கணும். KYC update பண்ணணும் அப்படின்றதுமே சொல்லியிருக்காங்க. இந்த செயல்முறை ஏதேனும் முரண்பாடு ஏற்பட்டால் தவணை தொகை நிறுத்தி வைக்கப்படலாம் அல்லது தாமதமாகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரே குடும்பத்தில் பல தவணை தொகையை பெற முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. PM Kisan திட்டம் தொடர்பான சில முக்கிய கேள்விகளுக்கு பலரும் உள்ளது. ஒரே வீட்டில் தந்தையும் மகனும் இருவரும் விவசாயம் செய்தால் அவர்கள் இருவருக்கும் பிரதம மந்திரி கிசான் திட்டம் சம்மன் நிதி யோஜனாவின் பலனை பெற முடியுமா? கணவன் மனைவி என இருவரும் விவசாயத்தில் ஈடுபட்டிருந்தால் இருவருக்கும் தவணை தொகை கிடைக்குமா? இப்படி குடும்ப உறுப்பினர்கள் தொடர்பான பல்வேறு சந்தேகங்கள் விவசாயிகளுக்கு உள்ளன. PM Kisan திட்டத்தின் விதிகள் கூறுவது என்ன? ஒரு குடும்பத்தில் ஒரு ஆளாகவோ கருதப்படும் என்று குடும்பத்தில் உள்ள ஒரு மட்டுமே, ஒரு உறுப்பினருக்கு மட்டுமே பலன்கள் பெற தகுதி உடையவர்கள் அப்படின்றத தமிழக அரசு, சாரி மத்திய அரசாங்கம் தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஒருவருக்கு மட்டும்தான் இந்த PM Kisan திட்டத்தின் மூலமாக உங்களுக்கு பணம் கிடைக்கும். ஸோ அது மட்டும் இல்லாது தந்தையும் மகனும் ஒரே நிலத்தில் விவசாயம் செய்து கூட்டு குடும்பத்தை சேர்ந்தவர்களாக இருந்தால் அவர்கள் இருவருக்கும் தனித்தனியாக 6000 ரூபாய் கிடைக்காது. ஒரே குடும்பத்தில் பல உறுப்பினர்கள் பயனளிப்பதை விட முடிந்தவரை பல குடும்பங்களுக்கு உதவுவதை இத்திட்டத்தின் நோக்கமாக உள்ளது. ஒரே குடும்பத்தில் கணவன் மனைவி இருவரும் விவசாயியாக இருந்தாலும் இருவரில் இத்திட்டத்தில் பணங்கள் கிடைக்காது. அதாவது ஒருவருக்கு மட்டும்தான் வந்து கிடைக்கும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த 22வது தவணை தொகை எப்போது கிடைக்கும்? PM Kisan திட்டத்தில் இதுவரை 21வது தவணைகள் அளிக்கப்பட்டுள்ளன. அடுத்ததாக விவசாயிகள் 22வது தவணை தொகை குறித்த தொடர்ந்து கேள்விகளை எழுப்பி வருகின்றன. இந்த திட்டத்தின் கீழ் தவணை தொகை பொதுவாக 4 மாத இடைவெளியில் வெளியிடப்படுகின்றன. முந்தைய தவணை தொகை நேரத்தில் அடிப்படையாக கொண்டு 22வது தொகை பிப்ரவரி மாதத்தில் விவசாயிகளின் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என்று வைக்கப்படலாம் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் அரசாங்கம் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ தேதியை இன்னும் அறிவிக்கப்படவில்லை. விரைவில் இந்த அறிவிப்பு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த PM Kisan திட்டத்தோட ரெகுலர் அப்டேட் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.